வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு ஜகஜம் அப்படிங்கிற மாதிரியும், வாழ்க்கை ஒரு வட்டண்டா அப்படிங்கிற மாதிரியும் பங்குச்சந்தையிலும் அது கண்டிப்பாக நடக்கும். ஓராண்டு மேலே போனது அடுத்த ஆண்டுல கீழே இறங்கும், ஓராண்டு கீழே போனது அடுத்த ஆண்டுல மேலே நேரும். பல பங்குகள் பார்த்தீங்கன்னா நீண்ட காலத்துக்கு 4-5 ஆண்டுகளுக்கு மேல இருக்கும், அப்புறம் கீழே இறங்கும். அதுபோல 2024 பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கண்ட பங்கு விலையில சொல்றேன், அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை கண்ட பங்கு துறைகள் என்னென்ன, 2024 மேலே ஏறாத துறைகள் எது, 2024 ஏறிய துறைகளை 2025லும் நல்ல லாபம் ஈட்டி தருமா, 2025 எந்தெந்த துறைகளாம் நம்ம கவனம் செலுத்தலாம், இது அனைத்தையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. 2024 மொத்தமாகவே மிக அற்புதமான வளர்ச்சி கண்ட ஒரு துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிப் பில்டிங். ஷிப் பில்டிங் அப்படின்னா பேசஞ்சர் ஷிப்ஸை தாண்டி, கார்கோ ஷிப்ஸை தாண்டி அதற்காகவே, அதாவது டிஃபென்ஸினோட இதனுடைய இணைப்பு இருக்கிறதுனால, உங்களுக்கே தெரியும் கவர்மெண்டுடைய ஸ்பெண்டிங்குமே கூட டிஃபென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த சில ஆண்டுகளாக மிகவும் அதிகமாக இருக்கிறதுனால, டிஃபென்ஸோடையும் இணைந்து இருக்கிறதுனால இந்த துறையில் இருக்கிற பங்குகள் நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டன. எந்த அளவுக்கு வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொச்சின் ஷிப்யார்டு நிறுவனம் வந்து 126 விழுக்காடு 2024 கூடியிருக்கு. மேசகான் டாக் பார்த்தீங்கன்னா 96 விழுக்காடு கூடியிருக்கு. Garden Reach Ship Builders and Engineers Limited நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 85 விழுக்காடு கூடியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இந்த துறையிலே இருக்கக்கூடிய நிறுவனங்களே மிகவும் குறைவு, அதுலேயும் லிஸ்டான நிறுவனம் இன்னும் குறைவு. அப்படிங்கும்போது இந்த பங்குச்சந்தையில லிஸ்டான நிறுவனங்கள் இந்த துறை மிக நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுத்துருக்கு. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். ஷிப் பில்டிங் அடுத்தபடியாக 2024 பங்குதாரர்களுக்கு நல்ல லாபம் ஈட்டி கொடுத்த துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டாலிட்டி. இதுல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் இது எல்லாமே சேர்ந்த ஒரு துறையாக இருக்கிறது. கொரோனாவுக்கு அப்புறம் 2022 வரைக்கும் கொரோனாவுடைய தாக்கம் இருந்தது இல்லையா, அதற்கு அப்புறம் நல்ல மீண்டு வந்த துறை அப்படின்னு சொல்லி இதை சொல்லலாம். ஏன்னா மக்கள் கூடக்கூடிய இடங்கள், போய் தங்கக்கூடிய இடங்கள், இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப கட்டுப்பாடு இருந்தது. அது நல்ல தளரவும் வணிக ரீதியாகவும் சரி மக்களுடைய ஸ்பெண்டிங்கும் சரி கொஞ்சம் அதிகமாக போனனால இந்த துறைக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்தது. ஆக்சுவலி இந்த ரிட்டர்ன், இந்த துறை மொத்தமா ரிட்டர்ன்ஸ் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா புட் டுகெதர் ஆல் கம்பெனிஸ் ரிட்டர்ன்ஸே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 78% ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு. அதுல குறிப்பாக இந்தியன் ஹோட்டல்ஸ், டாடா சன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இந்த தாஜ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களுடைய அந்த ஹோட்டல்ஸ் எல்லாரும் சேர்த்து அந்த இந்தியன் ஹோட்டல்ஸ் வந்து லிஸ்டட் கம்பெனி, அது வந்து 101 விழுக்காடு ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு. அதற்கு அடுத்தபடியாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பார்க் ஷெரட்டன் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை நடத்தக்கூடிய ப்ளூ கோஸ்ட் அந்த நிறுவனத்தினுடைய ரிட்டர்ன்ஸ் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பினாமினல் ரிட்டர்ன்ஸ் 186 விழுக்காடு ரிட்டர்ன்ஸ் அதை எடுத்து கொடுத்திருக்கு. குஜராத் ஹோட்டல்ஸ் வந்து 90 விழுக்காடு கொடுத்திருக்கு. அந்த நிறுவனம் வந்துட்டு ஐடிசியினுடைய ஒரு அசோசியேட் கம்பெனி. ஐடிசிலேயே தனியாக ஐடிசி ஹோட்டல்ஸ் இருந்தாலும் இதை வந்துட்டு ஒரு குறைந்த ஒரு அளவுக்கு ஸ்டேக் ஹோல்டிங்ல வந்துட்டு அசோசியேட் அப்படின்னு சொல்லுவாங்க. 50 விழுக்காட்டுக்கு மேல போனா சப்சிடரி அந்த மாதிரி இருக்க மாதிரி, அதுக்கு கீழே இருக்கிறதுனால இதை வந்து ஒரு அசோசியேட் கம்பெனின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய அசோசியேட் கம்பெனி இது, இதுவும் நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுத்து கொடுத்திருக்கு. அதை தாண்டி ராயல் மேனார் அந்த நிறுவனம் பாத்தீங்கன்னா ஒரு 80 விழுக்காடு. ஆனால் இந்த துறையில எல்லா நிறுவனமுமே மேலேயே இருந்தது அப்படின்னு சொல்ல முடியல. எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா கஃபே காஃபி டேவே ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அந்த நிறுவனமானது கூட பாத்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த இதுல தான் வருது. அவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட டீலிஸ்ட் ஆயாச்சு. அவங்களுடைய ஸ்டாக் வாங்கினவங்களுக்கு மிகப்பெரிய அடியாக இருந்தது. HLV limited அந்த நிறுவனம் பாத்தீங்கன்னா 35 விழுக்காடு இறங்கி இருக்கிறது. போல இந்த துறையில லாபத்தை சந்திக்காத நிறுவனங்களும் இருந்திருக்கு. அடுத்ததாக ஏவியேஷன் துறை, இதுவும் பாத்தீங்கன்னா அந்த டிஃபென்ஸினுடைய நெருக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால அந்த துறையில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆசாத் இன்ஜினியரிங் அப்படிங்கிற நிறுவனம் 168 விழுக்காடு ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடும் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 48 விழுக்காடு. இதை தாண்டி ஆல்கஹால் செக்டார்ல இருக்கக்கூடிய ஆல்கஹால் பெவரேஜஸ் இருக்குல்ல, அந்த துறையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரும்பான்மையான பெருநிறுவனங்களே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 50 விழுக்காட்டுக்கு மேலான ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு. ஹெல்த் கேர், ரியல் எஸ்டேட் இந்த ரெண்டுலயுமே வந்துட்டு கொஞ்சம் மிக்ஸ்டா இருந்தாலும் பல நிறுவனங்கள் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த நாள்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் இறங்கி இருந்தனால அந்த ஒரு நல்ல ஒரு பூம் கிடைச்சு இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு. பவர் செக்டர்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரினியூவபிள் எனர்ஜிஸ் அந்த ரிலேட்டட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்தது. அதே போல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டர்ல நமக்கே தெரியும் பிப்ரவரி அந்த வந்த பட்ஜெட்ல உள்ள புஷ்னால அதற்கும் ஒரு நல்ல ஒரு புஷ் கிடைச்சது, நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு. ஸோ இந்த நிறுவனங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா நிறுவனங்களுமே பயங்கரமான ஒரு காம்படிட்டிவ் அட்வான்டேஜோ பிரைசிங் பவரோ இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் ஒரு சிலது தவிர, ரொம்ப பிரீமியம் ஹோட்டல்ஸ்னு வச்சுங்களேன், அதில் தங்கறதுக்காகவே ஆள் வருவாங்க அப்படிங்கிறத வேணா பிரைசிங் பவர் இருக்கிற நிறுவனம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். மற்றபடி நாம் பார்த்த அனைத்து துறைகளுமே கூட ரொம்ப பிரைசிங் பவர் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல, அதை தாண்டி சைக்கிளிக்கலான நிறுவனங்களும் கூட. அதனால 2024ல மிக அருமையாக இவங்க வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 2025லும் கண்டிப்பாக இதே நிறுவனங்கள் பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறது மிக தவறு. என்னை பொறுத்தவரை இந்த எல்லாமே முன்னாடி இந்த நிறுவனங்கள் எல்லாமே இதற்கு முந்தைய சில ஆண்டுகளில் மிகவும் பெர்ஃபார்ம் பண்ணாம இருந்ததுனால இந்த ஆண்டுகள் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில துறைகள் வேணா எக்ஸம்ஷன்ஸ் இருக்கலாம். ஏன்னா பவர் செக்டர்ல பாத்தீங்கன்னா ரினியூவபிள் எனர்ஜிக்கு இன்னுமே கூட நம்மளுடைய கவர்மெண்ட்ல இருந்து நல்ல புஷ் இருக்கனால அது கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதுலயுமே ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸ்குள்ள போறது ரொம்ப ரிஸ்க். அதை தாண்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டர்லயே பாத்தீங்கன்னா இன்னும் மேல வராத நிறுவனங்களும் இருக்கிறது, அதற்கான புஷ்ஷும் இருக்கிறது. ஆனால் அதற்கு நம்ம வந்துட்டு இந்த பட்ஜெட் வரை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். அதே அளவு போன ஆண்டு இருந்த அதே அளவு வந்து புஷ் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அந்த அளவு இருந்தால் அதுலயும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் பெரும்பான்மையாக நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதற்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணாம இருந்ததுனால தான் இப்போ அது பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. நல்லா பெர்ஃபார்ம் பண்ண பிறகு இதே அளவு வளர்ச்சி எதிர் போகும் அப்படின்னு நினைச்சு போனோம்னா ஏமாற்றம் தான் மிஞ்சும். இது எல்லாமே நம்மளுடைய அனாலிசிஸ் மட்டும்தான். நாங்கள் வந்து SEBI approve research analyst investment advisor இல்லை. அதனால பைசல் ரெக்கமெண்டேஷன் எதுவுமே கொடுக்க மாட்டோம், கொடுக்கக்கூடாது. நீங்களும் வாங்குறதுக்கு முன்னாடி இதை மட்டும் நம்பி இல்லாமல் உங்களுடைய ஆராய்ச்சி செஞ்சுட்டு வாங்க.
எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.